நம்ம வந்து idli podi செய்ய போகிறோம். எத்தனை பேர் உங்களுக்கு இட்லி பொடியோட இட்லி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. சாரல் மாதிரி இட்லி பொடி இப்போ நம்ம தூவுறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து idli podi ரெடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து idli podi செய்ய போறோம். அதுவும் நம்ம வீட்லயே வந்து idli podi எப்படி செய்யறது அப்படிங்கறத உங்களுக்கு நான் இந்த வீடியோல காமிக்க போறேன். நம்ம நிறைய வந்து வெளியெல்லாம் டிராவலிங் பண்ணோம்னா வந்து வீட்டில் தான் இப்போ எல்லாம் அதிகமாக வந்து நம்ம இட்லி எல்லாமே கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து சாம்பார் சட்னியே வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே கொண்டு போய் இருக்க முடியாது. ஒரு நம்ம போகிற ட்ரிப்பு 1 டே ஆகலாம், 2 டேஸ் ஆகலாம். ஆனால் எல்லா இடத்துக்கும் சாம்பார் சட்னியெல்லாம் வந்து கெட்டு போயிடும். அதுக்கு வந்து நம்ம வீட்லயே வந்து இட்லி பொடியை அரைச்சி பேக் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா 3 டேஸ் 5 டேஸ் எத்தனை நாள் ட்ரிப் போனாலும் நம்ம இந்த இட்லியை வச்சு இந்த இட்லி பொடி தொட்டு சாப்பிட்டோம்னா சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு சாப்பிட்றதுக்கு நான்லாம் வந்து 2-3 இட்லி தான் சாப்பிடுவேன் சாம்பார் சட்னி. ஆனால் இட்லி பொடியில இருந்தால் எக்ஸ்ட்ரா போகிறதே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். idli podi அதுக்கு மட்டும் இல்லை, பொடி தோசை, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தோசை சுடுறோம்ல, தோசையில வந்து இட்லி பொடியை போட்டு அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவ விட்டு சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வடிவேல் சார் காமெடியில் பார்த்துருப்போம்ல, idli podi அப்படியே மலைச்சாரல் மாதிரி பேய விட்டு அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம வந்து இப்போ இட்லி பொடியை மேக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வேணா இன்னைக்கு நைட் அம்மாவை இட்லி சுட சொல்லி இட்லி சாப்பிடலாம். அப்புறம் வந்து பொடி தோசை எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து டெஸ்டிங் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? idli podi மட்டும் சேர்த்திட்டோம்னா சாம்பார் சட்னி எதுவுமே நமக்கு தேவையில்லை. idli podi வச்சு அல்டிமேட்டாக செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம idli podi செய்யறதை தான் பார்க்க போறீங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அம்மா பாரம்பரியமாக எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு idli podi செய்ய போறாங்க. ஓகே, என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டான ஸ்பைசியான idli podi செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். இந்தந்த பொருட்கள் வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு idli podi செய்ய போகிறோம். என்னென்ன பொருள் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பை வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கோம். உளுந்தம்பருப்பை எடுத்து அதே கப்பில் ஹாஃப் கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அப்புறம் கொஞ்சம் துவரம் பருப்பு, அப்புறம் இதுலேயே அதே ஹாஃப் கப்பில் வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்மெல்லுக்காக பெருங்காயத்தூள் எடுத்திருக்கோம். பெருங்காயத்தூள் தான் வந்து இதுக்கு சேர்த்தணும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மல்லி, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து 15 மிளகா, வர மிளகா வந்து 15 மிளகா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷவே, அதாவது இந்த இட்லி பொடியவே வந்து ஸ்பைஸியாக நல்லா ஸ்மெல்லு டேஸ்ட்டாக வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா இந்த எள்ளு. இந்த நம்ம முறுக்குக்கெல்லாம் போட்டு சுடுவோம்ல, அந்த எள்ளு தான் வந்து டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாத்துக்குமே வந்து இந்த எள்ளு தான் வந்து யூஸ் ஆகுது. அதனால் மெயினாக வந்து எள்ளு எடுத்துக்கங்க. அப்புறம் இந்த எள்ளை வந்து நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தாலும் எடுத்துக்கலாம், அதே மாதிரி கருப்பு எள்ளு எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எது அவைலபிள் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் காஞ்ச கருவேப்பிலை பாருங்கள், நல்லா காய வச்சு காலையில் பொரிச்சு காலையிலேருந்து ஃபுல்லாக மொட்டை மாடியில் காஞ்சுது. இந்த பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி சுவையான ஸ்மெல்லான பாரம்பரியமான idli podi செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் கிளைமேட்டு பாருங்கள் சூப்பராக இருக்குது. அப்படியே மழை பெய்கிற மாதிரி பாருங்கள், அந்த குயில் கத்துற சவுண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த கிளைமேட்டை வந்து இன்னுமே நம்ம ஸ்பெஷலாக்கிறதுக்காக idli podi வித்து இட்லி பொடி தோசை எல்லாமே இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். ஆல்ரைட், கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம டேரெக்டாக வந்து இதில் ஆயிலே ஊற்றக்கூடாது. நல்லா கடாய் காஞ்சக்கப்புறம் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம உளுந்து சேர்த்த போகிறோம். வெள்ளை உளுந்து, நம்ம உளுந்த வடையெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த உளுந்து சேர்த்துறோம். இப்போ வந்து இதை நல்லா பொன்னிறமாக வந்து வறுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றக்கூடாது, மெயினாக எண்ணெய் ஊற்றவே கூடாது. ஓகே, நல்லா வறுத்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வறுத்துட்டு இருக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா சுட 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 பஜ்ஜி வந்துருச்சு. மழைக்கு இதமாக நல்லா சூடாக பஜ்ஜி வந்திருக்கு. வாங்க சாப்பிட்டு அப்படியே இதை இந்த ப்ராசஸிங்கை கண்டினியூ பண்ணுவோம். அடாடா, சுட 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 மழைக்கு பாருங்கள் வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்ருவோமா? மழைக்கு செம்மையாக இருக்குது. இப்போ தான் நம்ம டீ குடிச்சிட்டோம். இதுனா கூட டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்ற மாதிரி காமிச்சிருக்கலாம். டீ இதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு போயிடுச்சு. ஓகே, ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பொன்னிறமாக உளுந்த வறுத்தாச்சு. வா, சூப்பரான ஸ்மெல் வருது. அடுத்து பாசிப்பருப்பு, அது இதே மாதிரி வறுத்து வறுத்து கொட்டணும். இது ஃபுல்லாமே வறுத்து வறுத்து கொட்டுறது தான் வந்து ப்ராசஸிங்கு. பாசிப்பருப்பையும் நல்லா வந்து வறுத்தாச்சு. இப்போ பாருங்கள், கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து கடலைப்பருப்பு. ஃபுல் ப்ராசஸிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஆகும் இது நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஏன்னா எல்லாத்தையும் செப்பரேட்டாக போட்டு வறுத்து எடுக்கணும்னா மினிமம் 1 hour ஆகும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் 1 மந்த்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அதுதான் வந்து மெயின். 1 hour நீங்கள் கஷ்டப்பட்டு செஞ்சீங்கன்னா 1 மந்த்துக்கு சும்மா வேறு லெவலில் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். idli podi ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதையும் வந்து நல்லா வறுத்தாச்சு. கருக விடக்கூடாது. இந்த மாதிரி பொன் நிறமாக, உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல, இந்த மாதிரி வந்து பொன் நிறமாக வறுத்துருங்க. இந்த மூணுமே சேர்ந்து ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சீரகம், மிளகு, அப்புறம் மல்லி, இந்த மூணையும் வந்து வறுக்க போகிறோம். வறுத்துடுங்க வறுத்துடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, அப்படியே வந்து இதே வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. வா, super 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 super. Next எள்ளுங்க. எள்ளு கொட்டிட்டோம். இங்கே பாருங்க, எள்ளு கொட்டணும்னு எப்படி குதிக்குதுன்னு பாருங்களே. வா சூப்பர். எள்ளு குதிச்சு டான்ஸ் ஆடுது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எள்ளு அப்படியே குதிச்சு விளையாண்டுருக்கு. ஓகே ஓகே, நல்லா நல்லா கிண்டுங்க, கருவக்கூடாது. ஏன்னா எள்ளு வேறு கருப்பு கலரில் இருக்குதா, கருகுனாலும் தெரியாது. Okay okay okay, super super. Medium ஃப்ளேமில் வச்சு அவ்வளோதான். எள்ளெல்லாம் வந்து அவ்வளோதான், சிம்பிளாக இவ்வளோ ஒரு 2 மினிட்ஸ் இல்லை 1 மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணாலே போதும். என்ன கருகிருச்சுன்னா அது அப்புறம் தெரியாதுல்ல. ஓகே ஓகே ஓகே, கொட்டிடுங்க கொட்டிடுங்க. கொட்டியாச்சு. Super super. Next பார்த்தீங்கன்னா வர மிளகாய், அதையும் வந்து அப்படியே லைட்டாக பொன்னிறமாக அது ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணாலே போதும். அதுவும் கருவக்கூடாது. இது மிளகாவாக இருக்கும்போது வேணால் லைட்டாக அடுப்பை ஸ்பீடு பண்ணிக்கோங்க. ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மிளகாவையும் வந்து நல்லா வறுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நல்லா காய வச்ச கருவேப்பித்தலை, அதாவது கருவேப்பித்தலை. இங்கே பாருங்கள், இது நல்லா மொறு மொறுன்னு இப்பயே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது முருகலா. கருவேப்பிலை போட்டுமே ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. ஓகே, கல் வந்து அதாவது கடாய் நல்லா காஞ்சதுனால எல்லாமே வந்து போட்டோன்னே டப்புன்னு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு, பரவாயில்ல. ஓகே, ஃபைனல் அண்ட் ஃபைனலாக வந்து சால்ட்டு, அதையே வந்து லைட்டாக வறுத்துக்கணும். ஓகேங்களா? சால்ட்டு வறுக்கிறதுல எனக்கே இப்போ தான் டிஃப்ரெண்ட்டாக தோணுது. பட் ஆனால் வறுத்து போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமாம்மா. அதாவது சால்ட்டு உப்பு இல்லை, கல் உப்பு. அப்புறம் அதிலே வந்து ஃபைனலாக மெயினான இதே போடாமல் மட்டும் பார்த்தீங்களா இன்க்ரீடியன்ஸே, அதாவது பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் வந்து ஸ்மெல்லு பயங்கரமாக இட்லி பொடியை வந்து நல்லா தூக்கி ஸ்மெல்லாக கொடுக்குறதே வந்து இந்த பெருங்காயத்தூள். ஓகே, பெருங்காயத்தூள் எள்ளும் தான் வந்து இட்லி பொடியவே வந்து ஸ்பெஷலாகும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் அண்ட் ஃபைனல் வந்து நம்ம மிளகா எல்லாமே வறுத்து போட்டிருக்கோம். அதனால் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி, அது அரிசி போட்டோம்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால் வந்து லைட்டாக அரிசி ஆட் பண்ணிக்கலாம். புழுங்கல் அரிசி, அதாவது நார்மலாக நம்ம சாப்பாடு செய்கிறோம்ல அந்த அரிசியை சேர்த்திக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 ஸ்பூன் லைட்டாக சேர்த்திக்கிங்க. அதுவும் நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்தரணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வறுத்த ஸ்பைசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து ஒரு 10 நிமிஷங்கிறது நல்லாவே வந்து ஆறிடுச்சு. இப்போ பாருங்க, நல்லா வந்து ஓரளவுக்கு ஜில்லுன்னே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை போட்டு மிக்சியில் போட்டு எல்லாத்தையுமே அரைச்சிடலாம். இப்போ எல்லாமே பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா ஸ்மெல்லு எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா ஸ்பைசஸும் இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். ஃபைனல் ப்ராசஸிங் இப்போ அரைக்கிறது தான். அரைச்சி முடிச்சதையும் நம்ம இட்லியே போட்டு இப்போ idli podi டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன், ரிவ்யூ பண்ணுறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து idli podi ரெடி. அந்த idli podi அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிடவே கூடாது. ஏன்னா நைஸாக அரைச்சிங்கன்னா அது வந்து டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி பொறு பொருன்னு இப்படி பாருங்க. இப்போ எடுத்தால் பார்த்தீங்கன்னா அப்படி நெரு நெருன்னு இருக்கணும். அதுதான் வந்து இதில் இம்பார்ட்டண்டான விஷயமே. பட் ஆனால் சூப்பராக வந்து idli podi அரைச்சாச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பர் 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 சூப்பர். பாருங்க, அரைச்சி அரைச்சி நம்ம இதை கொட்டிட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மகிட்ட வந்து சின்ன ஜார் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி அரைச்சி நம்ம மொத்தமாக கொட்டிட்டு இருக்கிறோம். நீங்கள் பெரிய ஜார் இருந்ததுன்னா மொத்தமாக அரைச்சிருங்க. இப்போ நம்ம எல்லாம் ஃபைனலாக போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு டெஸ்டிங்கில் காமிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சு வச்ச இட்லி பொடியை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இட்லி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சட்டியில் வெந்துட்டுருக்கு. அப்படியே வந்து பொடி தோசை செய்கிறதுக்காக இப்போ நம்ம தோசை சுட்டு அதில் பொடியை போட்டு டெஸ்டிங் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, ரவுண்ட் அப்படியே தோசை ஊற்றியாச்சு. பாருங்க, அப்படியே மலைச்சாரல் மாதிரி இட்லி பொடியை இப்போ நம்ம தூவுறோம். வா, வாட்டர் ஸ்மெல்லு நல்லா தூக்கலாம். இன்னும் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, காரம் இல்லாமல் இருந்தால் சரி ஓகே. நம்ம டைரெக்டாக சாப்பிட போகிறோம், அதனால் நல்லா தூக்கலாக போட்டுக்கலாம். இட்லி வந்துட்டுருக்கு செம்மையாக. இன்றைக்கி ஒரு இட்லி பொடியை வச்சு ஒரு புடி பிடிக்க போகிறோம். idli podi நல்லா புடி அப்படிங்கிற மாதிரி ஒரு புடியை பிடிக்க போகிறோம். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சபரி என்ட்ரி ஆயிருக்காரு.
ம்.
சபரி தான் வந்து சாப்பிட்டு எப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணுவார்.
ஐயோ,
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம idli podi வித் அதாவது பார்த்தீங்கன்னா பொடி தோசை எல்லாத்தையுமே நம்ம சபரி தான் இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போறாரு. ஓகே சபரி, ரிவ்யூ பண்றியா?
பண்ணலாமே.
ஓகே, இப்போ என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடு.
ஃபர்ஸ்ட் இந்த பார்த்தீங்கன்னா இட்லி இருக்குது. அந்த இட்லி பார்த்தீங்கன்னா அப்படியே சுட சுட அப்படியே மல்லிப்பூ மாதிரி அப்படியே பஞ்சு ஆட்டம் இருக்குது அப்படியே.
ஆமாங்க, பஞ்சு பஞ்சுன்னு சூப்பராகவே இருக்கு.
அதே மாதிரி நெக்ஸ்ட்டு தோசை. தோசைன்னா முருகலா அப்படியே உள்ள idli podi தான் போட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்குது.
ஓகே, ஸ்பெஷலே வந்து இந்த பொடி தோசை தான்.
தோசை பொடி தோசை தான்.
ஓகே
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா idli podi இருக்குது. அதில் எண்ணெய் ஊற்றி கலக்காமல் விட்டோம், அப்படியே ஊற்றி வச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஓகே, நெக்ஸ்ட்டு சட்னி, தேங்காய் சட்னி.
ஓகே, அது நம்ம கலக்கலாம். தேங்காய் சட்னி. ஓகே, இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் டிஷ் எது?
நம்ம idli podi சாப்பிடலாமே.
idli podi. ஓகே, சாப்பிட்றியா? ஃபர்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பெரிய பைட் எடு, நல்லா இட்லி பொடியோட. ஃபர்ஸ்ட் இட்லி பொடியோட நல்லா நல்லா எடுங்க.
அடுத்த சென்டர்
ஓகே ஓகே, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட்டு தோசை.
நெக்ஸ்ட்டு பொடி தோசை சட்னி விடவா?
தோசை பொடி தோசை ஃபஸ்ட்டு ராவாக சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சட்னியோட சாப்பிடுங்க. idli podi
idli podi
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. இதுவும் முருகா தோசை முருகு முருன்னு இருக்கு.
இல்லை, idli podi எப்படி இருக்கு அப்படிங்கிறது.
idli podi நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
Okay, super. Okay, alright friends. Okay, இப்போ நம்மளும் அப்படியே டேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, இந்த idli podi தோசையோட சட்னி தொட்டு சாப்பிட்டு காமிங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறது.
இதுவா?
அப்படிங்க.
சட்னியோட
அது நான் பார்த்துக்கிறேன். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது சட்னியோட.
சட்னியோட idli podi தோசை சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
ஓகே, இருங்க நம்ம டெஸ்ட் பண்ணி சொல்லுவோம். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மினி டிஃபன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து டிஃபனில் வந்து எல்லாமே இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சபரி ரிவ்யூ பண்ணியிருப்பாரு, வேற லெவலில் பண்ணியிருப்பாரு. ஓகே, இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணி சாப்பிட்ருவோம். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த தோசை எனக்கு வந்து அப்போ இருந்து சாப்பிடலான்னே ஒரு டெம்டாக இருந்துச்சு. பாருங்க, நல்லா idli podi ஒன்று, அது நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு உள்ள பொடியோட இருக்கு. அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம்.
சூப்பராக இருக்கா?
செம்ம டேஸ்ட்டுங்க. உண்மையாவே சபையை சாப்பிட்டு அமைதியாக இருந்தாங்கிறது இப்போ தெரியுது. இந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ம் ம்
இப்போ இட்லி நம்ம தம்பி சொன்ன மாதிரி பாருங்க, இட்லி நல்லா பஞ்சாட்டம் தான் வந்திருக்கு. சுட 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 இருக்கு. அப்படியே பொடி idli podi எடுத்துக்குவோம். எத்தனை பேர் உங்களுக்கு இட்லி பொடியோட இட்லி சாப்பிட்றது பிடிக்கும்? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. நம்ம சாப்பிடுவோம். நோ கமெண்ட், வேற லெவல். அந்த நம்ம பருப்பெல்லாம் அரைக்குறையா அரைச்ச முடியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முறுக்கு முறுக்குன்னு நல்லா இந்த மிச்சர் சாப்பிட்ற மாதிரி இப்படி மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
எல்லாமே சூப்பர். ஓகே, இந்த பொடி தோசை அதோட இதில் ஒரு டிப்பு, இப்போ ஒரு பைட் எடுக்கிற பாருங்க. இதில் ஒரு டிப்பு சட்னி, தேங்காய் சட்னி. வேற மாதிரி சூப்பர். ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டிஃபன் ஃபீஸ்ட்டை முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டோம்.
அது idli podi அல்டிமேட்டாக இருந்துச்சு. நம்ம செஞ்ச idli podi வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் வந்து மறக்காமல் idli podi செஞ்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
okay, bye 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 bye.